குரங்கு பேபிஸ் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இந்த அட்டைப்பட்டியில? நீ என்ன உங்க அக்காவை உள்ள போட்டு மூடிட்டு மேலே ஏறி உட்காந்து விளையாடிட்டு இருக்க? கிராணி ரொம்ப சேட்டம்மா, என்ன சேட்டை? ஆ, இந்த சேட்டையெல்லாம் உங்க வீட்டில் உங்க குடும்பத்துல யாருமே பண்ணது கிடையாது தெரியுமா? பாரு, அட்டை விட்டு மேலே படுத்திருக்கீங்க. என்னம்மா இது ஒரு ஸ்டைல்? என்ன நல்லா இருக்கா? நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கா படுக்கிறதுக்கு பாப்பாக்கு? உள்ள ஒருத்தி இருக்காளே, அவ நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு. உங்க அக்கா தானே அவ. கிக்கி அங்க உள்ள இருந்து அந்த குழந்தைய கடிச்சுக்கிட்டு இருக்க கிராணிய போட்டு. கிராணி எந்திரி, அவளை வெளியில வர விடுறி கிக்கிய. நீ இப்படிதான் படுத்திருப்பியா? அவ அவ வர வழிய அவ அடைச்ச மாதிரி. ம் எந்திரிமா. அப்படியே அப்படியே கண்ணு சொருவுது, விட்டா அப்படியே தூங்கிடுவ போலயே. தூங்க மாட்டியா? தூங்குதுவ அப்படியே. கிராணி அப்படிலாம் தூங்கக்கூடாதுமா. அடியில கீக்கி கிடக்கா பாரு, அவளை வெளியில விட்டுட்டு அப்புறம் நீ தூங்கு. நல்ல பொண்ணு என்னம்மா, உடனே எழுந்திரிச்சிட்டாளே கிராணி. கிராணி ரொம்ப நல்ல பொண்ணு என்னம்மா. கீக்கி உள்ள என்னம்மா பண்ணிட்டு இருக்க? ஐயோ குழந்தை அப்படியே தூங்கிட்டாமா. சுச்சோ, இப்பதான் போட்டு கடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஒருத்தர் ஒருத்தர், ஆனா அப்படியே தூங்கிட்டாங்க. அப்புறம் கீக்கி விளாண்டுட்டு அப்படியே தூங்கிட்டா கீக்கி. இப்போதான் ஒரு செகண்ட் முன்னாடி கூட கடிச்சுக்கிட்டு இருந்தா கிராணிய. மேலே படுத்துட்டு இருந்த கிராணியை போட்டு கடிச்சிட்டு இருந்தா திடீர்னு பார்த்தா அப்படியே தூங்கிட்டாங்க. இதான் குழந்தைங்கன்றது. ஏன்னா இந்த குழந்தை மட்டும் இன்னும் தூங்கலை. கிராணிமா நீ நீ ஆனால் அப்பயே மேலே படுத்து தூங்கின இல்லை, அதுக்கப்புறம் வந்து உங்கள் அக்காவுக்காக நீ எழுந்துச்சிட்ட என்னம்மா. சரி, குட் நைட்.